Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு குழம்பு, உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு. நம்ம எப்போவுமே முட்டையை வந்து முழுசாக வேக வச்சும் நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். முழுசாக வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கீறி போட்டு அந்த மெத்தட்லையும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம உடச்சி ஊற்றி இந்த குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, இது எவ்வளவு சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நான் இதுக்கு தேவையான பொருள்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, மல்லித்தழை, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீறி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு 15 சின்ன வெங்காயமும் ஒரு 10-15 பூண்டு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் வேணும். இந்த வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பொடிசாக கட் பண்ணாமல் ஒன்று ரெண்டாக கொரகொரப்பாக மிக்சி ஜாரில் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் கூடயே இந்த மிக்சி ஜார்லேயே நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, இது கூட சீரகமும் சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் கூடயே நம்ம குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் பொடி வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வத்தல் பொடி, மல்லிப்பொடி கூட கலந்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தேங்காய் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாமா? நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்ல சூடாக இருக்குது. இதுலேயே தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு நம்ம இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். நான் வந்து கடுகு, வெந்தயம், எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கலந்துக்கோங்க. இப்போ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா செவந்து வரணும். நம்ம வெட்டி போட்டு செய்யும்போது அது ஒரு மணமும் சுவையும் இருக்கும். இது போல் ஒன்று ரெண்டாக தட்டி போடும்போது அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம்.
இது கூட இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 1 அதையும் சேர்த்துக்கலாம், தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா மேஷ் ஆகணும். இந்த தக்காளி இது எல்லாம் சேர்ந்து நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. சாதத்துக்கு, டிஃபனுக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்போ பார்க்கலாம். வதங்கியிருக்கு. இப்போ இது கூடயே நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காயும் நம்ம இது கூட கலந்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நான் கொஞ்சம் இந்த மொபைலை இப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் இந்த தேங்காயை இது கூட நான் கலந்துருக்கேன். இது இந்த தேங்காயில் உள்ள மசாலா பொடியெலாம் நல்லா வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே நம்ம புளித்தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இது போக தேவையான அளவு எக்ஸ்ட்ரா தண்ணியும் நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு தேவைப்படும். நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டும். நான் இந்த முட்டை குழம்புக்கு 5 முட்டை எடுத்திருக்கேன். நம்ம இதை நம்ம உடச்சி தான் ஊற்ற போகிறோம். அதனால் குழம்பு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. நான் இது ஒன்று ஒன்றா நான் இதில் உடச்சி ஊற்றிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், நான் இதில் 5 முட்டையும் நான் இதில் உடச்சி ஊற்றிருக்கேன். நம்ம கரண்டி எதுவுமே இதில் அப்புறம் போடக்கூடாது. அப்போ போட்டால் நம்ம முட்டை கலைஞ்சிரும். அதனால் அப்படியே இருக்கட்டும். இந்த கேஸை நீங்கள் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது, ரெடியாக இருக்குது. நம்மளுடைய உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி. மல்லித்தழையும் கலந்துக்கலாம்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.